ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம். நேற்றுக்கு பத்து லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம். இது வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். அப்புறம் இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் பதினோராயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஆறு. அப்புறம் எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றி எட்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றி எட்டு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டு பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபது. அப்புறம் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு. அப்புறம் வந்து வாங்க பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி நூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டாயிரத்தி நூற்றி அறுபது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூறு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம். அடுத்து வாங்க நம்ம வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்படியே ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் நூற்றி நாற்பத்தி அஞ்சு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி அறுபது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது. அப்புறம் நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம். வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அடுத்த பிறகு இந்த சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.